This is air traffic control. You're cleared for takeoff.
Flight attendants, prepare for takeoff, please.
பாருங்கள், இந்த வழியில் ரொம்ப சிரமம்தான். என்னால் ரைட்டில் ரொம்ப தூரம் இறக்கவும் முடியாது. ரைட்டில் இறக்குனா வண்டி பள்ளத்துக்கு போயிடும். அவர் இந்த வழியாக போகலாம், இதில் போகலாம், அவருக்கான இடம் போதும். அவர் எவ்வளோ தூரம் பின்னாடியே போவார்னு தெரியலையே. இங்கே அங்கே வேறு மரம் இருக்குது. இந்த அந்த மண்ணில் இறக்கும். Hi, do you know English?
Là, ça craint, hein, je sais pas.
Tunnel?
I don't know if you can go, hein, maybe you stay blocked. Hein.
Oh.
Very, very, very short way. Very short road. Hein.
Oh, it's very short.
I don't know if you can go. Hein. It's very, very tiny.
It's a straight tunnel or a bend?
I think you stay blocked.
Okay.
Because now it's big.
Oh.
And the another road is very, very little.
Okay. Thank you. I go turning, come back. Okay.
If you can come back, it's better.
Yeah. Okay. Thank you. இப்போ நான் போகிற கம்பெனியில் ஏற்கனவே போய் லோடு ஏற்றிருக்கேன். இந்த கம்பெனியில் வந்து ரேம்ப் லோடும் இருக்குது, இந்த லோடும் இருக்குது, சைடில் ஓப்பன் பண்ணி ஏற்றுற லோடும் இருக்குது. 7 மணி வரைக்கும் அவங்க ஏற்றுவாங்க. இப்போ ஏற்றிட்டு இன்றைக்கி நைட்டு நான் எவ்வளோ தூரம் ஓட்ட முடியுமோ அவ்வளோ தூரம் ஓட்டிட்டு நிப்பாட்டணும். திரும்ப திங்கக்கிழமை 45 ரெஸ்ட்டு போட்டு திங்கக்கிழமை வந்து காலையில் பாதி தூரம் விடிஞ்ச உடனே எடுக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்ச நேரத்தில் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா விடிஞ்சிருன்னா ஒரு நைட் 2 மணிக்கு 3 மணிக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும். இங்கேருந்து 450 கிலோமீட்ரு. இந்த நடுராத்திரியில் வண்டி எடுத்தோம்னாலே கடுப்பாகும் நமக்கு வேறு. சரி, ஏதாவது பிரச்சனைனா எங்கே வரலாம்? ரிவர்ஸு இங்கே வரலாம், இது வரைக்கும் வரலாம்.
இடம் பார்த்துக்கிட்டே போகணும். நமக்கு ஏதாவது பிரச்சனைனா திரும்பி எவ்வளோ தூரம் நம்ம ரிவர்ஸ் வரணும், எங்கே வந்து திருப்பணுன்றதெல்லாம் பார்த்துக்கிட்டே போகணும் நம்ம.
Hard curve right.
வா, இதெல்லாம் ஏதோ ஹாலிவுட் படத்தில் பார்க்குற மாதிரி இருக்குது. இதோ பார், அங்கே ஆரம்பிக்குது பாருங்க டனல். இதோ பாருங்க, அங்கே ஹைட் லிமிட்டும் கம்மி. ஆரம்பிச்சிருச்சுங்க, ஆரம்பிச்சு. ஹைட் டனல் இல்லைங்க, அது மலையோட முகடுங்க.
Warning, height restriction ahead.
பாரு,
Consider if you can continue.
நம்ம ஏறி தான் போகணும். நம்மளோட ட்ராக் இல்லை, நம்ம அடுத்தவன் ட்ராக்கில் ஏறி போகணும். ஹசார் லைட்டை போட்டு கொஞ்சம் ஏறி போவோம். ஆஹா, 3.9 மீட்டரு. என்ன பண்ணுறது இப்போது?
Warning, weight restriction ahead.
இதில் திரும்பாது வண்டி, போய் திரும்பாதே, இதில் வந்து திரும்பாது.
Consider if you can continue.
இப்போ என்ன பண்ணணும்? ஒன்று இது ஆப்போசிட்டில் போகணும் நம்ம. 3.9 மீட்ரு வண்டி உள்ளே போகுமா? ட்ரக்கு உள்ளே போவோம். ட்ரக்கு உள்ளே வரும் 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 வரும். பட்டு டேர்ன் பண்ணும்போது தான் சிரமமாக இருக்கும் நமக்கு. ஓகே, வண்டி உள்ளே வந்துடும், உள்ளே வந்துடும், உள்ளே வந்துடும், வந்துடும். வண்டி உள்ளார வந்துடும். ஓகே, அப்படி இல்லைன்னா இப்படி வரலாம். யாராவது ஒருத்தர் முன்னாடியே நின்றுட்டு நமக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா நம்ம அந்த வழியாக வரலாம். இது வழியாகவும் வரலாம் வண்டி. வரும் வரும், வண்டி வரும். விட்டு பார்ப்போம். ஹைட்டெல்லாம் டவுன் பண்ணிவிட்டு விட்டு பார்ப்போம்.
Restriction ahead. Consider if you can continue.
இதில் வண்டி போய் திரும்புமா? போகாது, ரிவர்ஸில் தான் போகணும். பெண்டில் திரும்பும் போதெல்லாம் இங்கே இடிக்கும்.
Warning, weight restriction ahead. Consider if you can continue. Please follow the route for 7 kilometers. Warning, weight restriction ahead. Consider if you can continue.
கீழே இறங்கி போய் பார்த்துட்டேன். ஓரளவுக்கு லைட்டாக கேப் இருக்குது, அப்படியே போகலாம். பின்னாடி இருக்க பாக்ஸ் தான் தட்டும். ஐயோ ஷிட். உரசிருச்சு. பார்த்தா அடுத்த தலைவலி, குறுகிய பாலம். பேக் ஹெண்ட் உரசும்.
நான் சொல்கிறேன் அவன்கிட்ட போகாதடான்ட்டு, கேட்குறானா? ஏன்டா அப்படி சாகடிக்கிறீங்க? இன்னும் ரிவர்ஸ் போயிட்டு கொஞ்சம் ஏறி வந்து திரும்புவோம். வந்துருச்சு.
ம். ஐயோ ஷிட். வண்டியை வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டேன் சின்ன ஸ்க்ராட்சோட. இங்கே பாருங்க, இது ஆல்ரெடி இருந்துச்சு, இப்போ புதுசாக மாற்றினாங்க. திரும்பி இப்போ நான் புதுசாக ஆக்கிட்டேன். ஓகே, முன்னாடி இருக்க மலையை பாருங்க, எம்புட்டு அழகாக இருக்குன்னு. வயிற்று பசிக்குதா வலிக்குதான்னே தெரியல, அப்படி ஒரு ஃபீலிங்காக இருக்குது எனக்கு.
Sharp curve left.
Message with small scratches. Sorry for that road அப்படின்னு போடுறாரு. ரோட்டுக்கு சாரி கேட்குறாரு. என்ன பண்ணுறது? இந்த மாதிரி தான் சில சமயம் நம்மளை நெஞ்ச நக்கிற மாதிரி சில விஷயங்களும் பண்ணுவான். சில நேரம் டென்ஷன் ஏற்றுற மாதிரி சில விஷயங்களும் பண்ணுவான். அதனாலே டென்ஷன் ஆகும் நமக்கு. சரி, ஓகே, பாய். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன்.